கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கி கர்த்தர் நம்மளோட பேச போகிற ஒரு தலைப்பு, சாத்தான் இடத்துலேருந்து வரக்கூடிய ஆபத்தான ஆசீர்வாதங்கள். அந்த தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். வாசிக்கலாம். மத்தேயு புஸ்தகம் நான்காம் அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிக்கலாம்.
அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார்.
இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்காகவே ஆவியானவர்னால வனாந்தரங்களுக்கு கொண்டு போகப்பட்டார். நாற்பது நாட்கள் இயேசு கிறிஸ்து உபவாசம் இருக்கிறாரு. உபவாசம் எடுத்து முடித்த உடனே அவருக்கு பசி உண்டாகுது அப்படிங்கிறது சாத்தானுக்கு தெரிந்திருந்தது. தொடர்ந்து நம்ம பார்க்குறோம் மூன்று சோதனைகள். கல்லுகளை அப்பங்கள் ஆகும்படி சொல்லுங்க. ரெண்டாவது, மேலிருந்து கீழே தாழ குதிங்க, தேவதூதர்கள் உங்களை கைகளை ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாக எழுதியிருக்கிறதே. மூன்றாவது, இயேசு கிறிஸ்துவ மிகுந்த உயர்ந்த மலைக்கு மேலே போய் கொண்டு போய் நிறுத்தி உலகத்துடைய சகல ராஜ்யங்களையும் அதோடைய மகிமையும் காண்பித்தான் அப்படிங்கிறத நம்ம மத்தேயு நாலு பத்துல தொடர்ந்து வாசிக்கிறோம். உயர்ந்த இடத்துல நிறுத்துறான், சகல ராஜ்யங்களுடைய மகிமையை இயேசுவுக்கு காட்டுறான். பிசாசு சொன்ன காரியம், நீங்க என்னை தாழ விழுந்து பணிந்து கொண்டா இந்த உலகத்துடைய சகல மகிமையை நான் உங்களுக்கு தரேன். அப்ப இயேசு கிறிஸ்து சொன்ன காரியம், அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே. தெய்வஜனமே, இயேசு கிறிஸ்துட்ட உலகத்தோட சகல ராஜ்யங்களையும் நான் உங்களுக்கு தரேன்னு சொன்னானே, உண்மையாகவே இந்த உலகத்துடைய அதிபதி யார்? இந்த உலகத்துடைய அதிபதி உண்மையாகவே கர்த்தர் மட்டும்தான். ஆனால் இந்த அதிகாரத்தை ஆளுகைய தேவன் மனிதன்ட்ட கொடுத்திருந்தார். ஆதாமையும் ஏவாளையும் பாவம் செய்ய வைத்து அந்த இடத்திலிருந்து கர்த்தர் அதிகாரத்தை ஆளுகையை பிடுங்கின உடனே, அந்த இடம் காலியான உடனே சாத்தானுடைய பேரே திருடன். யோவானின் புஸ்தகம் பத்து பத்துல வாசிக்க முடியும். திருடன் திருடவும் அழிக்கவும் கொல்லவும் வருகிறான், அவன் தான் திருடன். நம்மளுடைய ஆத்துமா அவனுக்கு விலையேற பெற்றது. இந்த உலகத்துல வானம் பூமி நம்ம பார்க்கிற எல்லாமே ஒரு நாள் அழிந்து போகும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வரும் பொழுது அவருடைய சபையை எடுத்துக்கொண்டு போய்விடுவார். கைவிடப்பட்டவர்கள் அந்த கிறிஸ்துவோட ஆட்சியில் ஏழு ஆண்டுகள் இந்த பூமியில் இருக்கணும். அதற்கு பிறகு இந்த பூமி முழுவதுமாக அழிக்கப்படும் என்று வேதம் சொல்லுது. அதனால் ஒரு மனிதனை ஆசீர்வாதத்தை அவன் கொடுக்க முடியுமா? அவன் எதுக்காக ஆசீர்வதிக்கணும்னு சொன்னால், சாத்தான் யாரையும் ஆசீர்வதிக்கிறவன் அல்ல, ஆசீர்வதிக்கிறவர் கர்த்தர் மட்டும்தான். சரி, எதனால் இந்த தலைப்பில் நம்ம பார்த்து கொண்டிருக்கோம்னா, பொதுவாக பறவைகளை பிடிக்கணும், மிருகங்களை பிடிக்கணும்னு சொன்னால் அந்த வேடன் என்ன செய்வான்? மிகுந்த ஒரு ஒரு கண்ணி வைப்பாங்க, ஒரு வலையை விரித்து அதில் அந்த பறவைகளுக்கு தேவையான தானியம் அதில் போடப்படும். ஒரு விலங்குக்கு தேவையான தீனியை வைத்து, பொதுவாக எலியை பிடிக்கிறாங்க அப்படின்னா அந்த எலிக்கூண்டில் ஒரு தேங்காய் அந்த மாதிரி அதுக்கு தேவையான ஒரு காரியத்தை வச்சுட்டு காத்திருக்கிறதே எலிக்கு தேங்காய் கொடுக்கணுங்கிறதுக்காக இல்லை, எலியோடைய உயிரை வாங்கணுங்கிறதுக்காக தான், எலியை பிடிக்கணுங்கிறதுக்கு தான். அதே போல தான் பிசாசுடைய பிரதான நோக்கம் ஏசாயா புஸ்தகம் பதினாலாவது அதிகாரத்தில் நம்ம பார்க்குறோம். அவன் விழுந்து போன தூதன். அவன் ஏன் விழுந்தான்? அவனுடைய பிரதான நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், பிதாவாகிய தேவன் அவனை காப்பாற்றுகிற கேருபா தான் உருவாக்கினார். ஒரு தேவ தூதனா தான் சிருஷ்டிக்கப்பட்டான். ஆனால் அவனுக்குள்ள பெருமை வந்துச்சு, பொறாமை வந்துச்சு. நான் பிதாவுக்கு மேலே சிங்காசனம் போடணும், எல்லாரும் என்னை பணிந்து கொண்டா எப்படி இருக்கும், ஆராதனை தனக்கு வேணுங்கிற அந்த பெருமை அவன் அடைந்ததுனால தேவன் அவனை கீழே தள்ளினார். அப்படிங்கிறதுனால அவனுடைய நோக்கம் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, எல்லாரும் என்னை ஆராதிக்கணும். ரெண்டாவது, தேவனுடைய சாயலாக இருக்கிற மனுஷனை தேவன்கிட்ட இருந்து பிரிக்கணும். அதனால் அவன் கொடுக்கவும் செய்வான், எடுக்கவும் செய்வான். நம்ம ஆசீர்வாதங்களை பெறும்போது தேவ வசனத்தின்படி அது கிடைக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். அதை வைத்து தான் அந்த ஆசீர்வாதம் நம்ம எடுத்துக்கொள்ளலாமா வேண்டாமாங்கிறத முடிவு செய்யணும். உலகத்தில் ஒவ்வொரு மனிதன்ட்டையுமே லஞ்சத்தை காட்டுறான், பாவத்தினால் வருகிற ஆசீர்வாதங்களை காட்டுகிறான். அதை வேணுமா வேண்டாமா, வசனம் முக்கியமா, உலகத்துடைய ஆசீர்வாதம் முக்கியமா, உலகத்துடைய ஆசீர்வாதம் வேண்டாமா அப்படின்னா கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதோடு அவர் வேதனையை கூட்டுவதில்லை. சாத்தான் கொடுக்கிற லஞ்சத்தினால அதிக வட்டி, ஏழைகளை அநியாயமாக ஏமாற்றி சம்பாதிக்கிறது, பாவ வியாபாரங்கள், பாவ தொழில்களை செய்து சம்பாதிக்கிறதுனால வரக்கூடிய வருமானம் கேட்ட கொண்டு வரும், அழிவை கொண்டு வரும், வியாதியை கொண்டு வரும். அதுதான் ஆண்டவர் கொடுக்குற ஆசீர்வாதத்துக்கும் சாத்தான் கொடுக்கிற ஆசீர்வாதத்துக்கும் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் அதுதான். சரி, சாத்தானுடைய ஆசீர்வாதம் யாருக்கெல்லாம் வந்துச்சு, யாரெல்லாம் அதுக்கு இடம் கொடுத்து பெற்றுக்கொண்டாங்க அப்படின்னு சொன்னால், ஆண்டவர் ஏதேன் தோட்டத்தில் இந்த கனி உனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் சாத்தான் அவங்கள்ட்ட சொன்னால், இந்த கனியை நீங்கள் புசிக்கும் போது உன் கண்கள் திறக்கப்படும். அப்படிதான் இன்னைக்கு அநேக பாவ இச்சைகளை நீ பார்க்க வேண்டான்னு ஆண்டவர் சொல்கிறாரு. ஆனால் பிசாசு சொல்கிறான், இதை பார்த்தா தான் உன் மனசுக்கு சந்தோஷம் வரும். இன்றைக்கி எத்தனை பேர் செல்ஃபோனில் அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, சீரியல், சினிமா, உலக நட்புக்கு அதிக டைம் கொடுப்பாங்க. ஆனால் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அவங்களால முடியாது. எதெல்லாம் சாத்தான்ட்டிருந்து வருதோ அதுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு மனிதன் அதிகமான டைம் கொடுக்கும்போது அவர்களுக்கு சோர்வு வர்றதில்லை. அதே போல் எரிகோ பட்டணத்தை பிடிக்க போகும் பொழுது யோசுவா தலைமையில் இஸ்ரவேல் ஜனங்க போகிறாங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, எரிகோ பட்டணத்தை உங்கள் கையில் நான் கொடுப்பேன். எரிகோ பட்டணத்தில் இருக்கிறது எல்லாமே சாபத்தீடானது, அதில் ஒன்றையாகிலும் நீங்கள் எடுக்கக்கூடாது. ஆனால் அதில் ஆகான் அப்படிங்கிற ஒரு மனிதன் அந்த எரிகோவில் இருக்கிற சில பொருட்களை இச்சித்து எடுத்துக்கொண்டான். அதனால என்னாச்சு? தேவன் அவர்களை விட்டு நீங்கினார். ஒரு பொருட்கள் மேலே கொண்ட இச்சையினால, ஒரு மனிதன் செய்த தவறுனால முழு இஸ்ரவேல் ஜனங்களும் பெரிய பெரிய இடத்துல எல்லாம் ஜெயிச்சுட்டு வந்தவங்க ஒரு சின்ன ஆயி அப்படிங்கிற பட்டணத்தில் தோக்க வேண்டிய ஒரு நிலை. அடுத்ததாக சவுல். ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேலுடைய முதல் ராஜா, ஒரு சாதாரண மனுஷன். அந்த மனுஷன் ஆண்டவர் இஸ்ரவேலில் மிகப்பெரிய ஒரு ராஜாவா அபிஷேகம் பண்ணி, அவராகிலும் அவரோட தாய் தகப்பனாகிலும் கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டாங்க அவரோட பையன் ராஜாவாகிறாருன்னு சொல்லி யாருமே நினைக்காத ஒரு உயர்வை கர்த்தர் சவுலுக்கு கொடுத்தார். ஆனால் அந்த சவுல் அந்த அரியணையுடைய மேன்மையை நினைக்காம, கர்த்தருடைய அபிஷேகத்தை, அன்பை, கிருபையை, உயர்வை பெருசா நினைக்காம ஆண்டவர் சொல்றாரு, அமலேக்கியரை முற்றிலுமா நீ அழிக்கணும், அவங்களுடைய எந்த பொருளையும் நீ இச்சித்து எடுக்கக்கூடாது, எல்லாத்தையும் நீ அழிக்கணும், அவர்கள் தேவனுக்கு அருவருப்பானவர்கள்னு சொன்னா சவுல் போய் அழிக்கிறாரு. ஆனா ராஜாவை உயிரோட வச்சிடறாரு. சாவியான பலவீனமான ஆடு மாடுகளை கொலை செய்த சவுலால கொழுமையான ஆடுகளையும் மாடுகளையும் கொல்ல முடியல. அவர் நினைக்கிறாரு, இதை ஏன் கொல்லணும், நம்மளுடைய சொத்தா எடுத்துக்கொள்ளலாம், நம்மளுடைய வீட்டுக்காக எடுத்துக்கொள்ளலாம், இதை எதுக்காக போய் கொல்லணும், இதை கொள்ளுகிறனால யாருக்கு என்ன லாபம்னு சொல்லி சுய அறிவு சாத்தான் உள்ள புகுந்து தவறான ஆலோசனை கொடுத்ததுனால ஆடு மாடுகளை தனக்காக வைக்கிறார். கர்த்தர் சொல்றாரு சாமுவேல்கிட்ட, சாமுவேலே, சவுலை ராஜாவாக்குனது என் இருதயத்துக்கு வசனமாயிருக்கு. என் ராஜ்ய பாரத்திலிருந்து, அந்த ராஜ்ய பாரத்திலிருந்து நான் அவனை தள்ளிட்டேன், அவனை பார்க்கிலும் உத்தமனுக்கு இந்த ராஜ்யத்தை கொடுக்க போறேன். தேவஜனமே, ஒரு மிருக ஜீவனுக்கும் பறவைக்கும் ஏதோ ஒரு சாப்பாட்டு பொருளை கொடுத்து அதை உயிரை வேட்டையாடுறது போல ஒரு ஆடையும் மாடையும் காமிச்சு சவுலுடைய ராஜ்ய பாரத்திலிருந்தே சாத்தானால தூக்கி எறிய வைக்க முடிஞ்சது. அதே போல சிம்சோன் அவருடைய வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பலன் ஆண்டவர் கொடுத்தார். அவர் நினைச்சு பார்க்க முடியாத பலன், அவர் நினைச்சு பார்க்க முடியாத சத்துவம். சிம்சோனுக்கு முன்னாடி ஒரு பெலிஸ்தர்னால நிற்க முடியல, நூறு பெலிஸ்தர்னால நிற்க முடியல, ஆயிரம் பெலிஸ்தர்னால நிற்க முடியல. ஆயிரம் பேரை கழுதையுடைய தாடை எலும்பு வச்சு ஆயிரம் பேரை கொன்றவர், யாரும் நிற்க முடியாது. எவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் அசாதாரணமான விஷயங்களையும் சாதாரணமாக மேற்கொள்ளக்கூடிய வருவார். ஆனால் அவருக்கு கொடுத்த ஆசீர்வாதம், சாத்தான் கொடுத்த ஆசீர்வாதம் தெலீலாள். தெலீலாளை வச்சு சிம்சோனுடைய எல்லா பலனையும் முறியடைச்சான். ரெண்டு கண்கள் போச்சு. முடிவில் தற்கொலை பண்ணி சாக்க வேண்டிய நிலை. தேவஜனமே, இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலையும் பிசாசு இப்படி தான் ஏதோ ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வர்றேன், இது உனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும், உனக்கு சந்தோஷத்தை கொடுக்குன்னு சொல்லி கொண்டு வர்றான்.
கர்த்தரிடத்திலிருந்து வராத எதுவுமே நமக்கு தேவையில்லை. அதே போல் தானியேலுடைய வாழ்க்கையை நம்ம வாசிக்கும் பொழுது பாபிலோன் தேசத்துக்கு தானியேல் கொண்டு போகப்படுகிறார். நேபுகாத்நேச்சாருக்கு முன்னாடி தானியேல் நிற்கும் போது அவருடைய வயது இளம் வயது. வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க பதினாறு அல்லது பதினேழு வயது இருந்திருக்கலாம். ஆனா அந்த சின்ன வயசுலேயே ஆண்டவருடைய நியாயப்பிரமாணத்தை கற்று தேர்ந்து இருந்ததுனால நேபுகாத்நேச்சார் அவங்களுக்கு ஒரு கட்டளை கொடுக்குறார். இவங்க எல்லாமே இந்த தேசத்துக்கு பயன்படக்கூடியவங்க, அதனால இவங்களுக்கெல்லாம் ராஜபோஜனத்தை கொடுங்க அப்படி சொன்ன பொழுது தானியேல் அதை திட்டவட்டமாக மறுத்தார், எனக்கு வேண்டாம். ஏன் அப்படின்னா இஸ்ரவேல் தேசத்தில் அவங்களுக்கு கட்டளை இருந்துச்சு, ரத்தம் புசிக்கக்கூடாது, கொழுப்பு புசிக்கக்கூடாது, பரிசுத்தமான மிருகங்கள் பறவைகளை சாப்பிடலாம், இந்தந்த பறவைகள் மிருகங்கள் நீங்கள் சாப்பிடக்கூடாது. இந்த கட்டளையை அறியாத ராஜா அவங்களுடைய போஜனத்தில் எது வேணால் கலந்துருக்கலாம், அந்த உணவுனால கூட நான் ஆண்டவருடைய வார்த்தையை நான் மீற மாட்டேன்னு சொல்லி வைராக்கியமாக இருந்தார். இந்த ராஜா தானியேலுடைய பெயரை மாற்ற விரும்பினார். தானியேல்னு சொன்னா கர்த்தர் என் நீதிபதி, கர்த்தர் எனக்கு நியாயம் செய்கிறவர்னு சொல்லி அர்த்தம். ஆனால் இந்த பெயரை நேபுகாத்நேச்சார் மாற்ற விரும்பினார். அவருடைய பெயர் பெல்தே சாத்சாருங்கிற பெயரை வைத்திருந்தார். அந்த பெயருக்கு பாகாலே என்னை காப்பாற்றுன்னு சொல்லி அர்த்தம். இந்த பெயரை மாற்ற பிசாசு விரும்பினா அதற்கு பிற்பாடு ஏதாவது ஒரு இடத்துல அந்த பேர் அவருக்கு கூப்பிடப்பட்டுச்சா, அந்த பெயரை வச்சு அவங்கள அழைச்சாங்கன்னா இல்லை. நாலு ராஜாக்கள் மாறுறாங்க. அந்த நாலு ராஜாக்கள் மாறிய பொழுதும் அவருடைய பெயர் தானியேலுங்கிற பேர் தான் இருந்துச்சு. சிங்கக்கெபில போடப்படும்போது கூட தரியு ராஜா கூப்பிடுறாரு, தானியேலே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லமை உள்ளவராக இருந்தாரா? தேவஜனமே, பிசாசு இன்னைக்கு நம்ம பேரை மாற்ற நினைக்கலாம், நம்ம ஆசீர்வாதத்தை பிடுங்க நினைக்கலாம். இன்னைக்கு ரெண்டுமே உங்க முன்னாடி தான் இருக்கு. சாத்தான் கொடுக்கிற ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் இல்லை, நம்ம உயிரை வேட்டையாடுவதற்காக வைக்கப்பட்டிருக்கிற கண்ணி. தரித்திரத்தோடு இருக்கும்போது, கடனோடு இருக்கும்போது, ஏழ்மை நிலையில இருக்கும் பொழுது ஆண்டவர் அதிக பக்தியா இருக்கிறாங்க, வைராக்கியமா இருக்காங்க, விசுவாசமா இருக்காங்க. ஆனா ஒரு வேலை வரும் பொழுது சொல்றாங்க, ஆலயத்துக்கு வருவதற்கு நேரம் இல்லை, ஜெபிக்க நேரம் இல்லை, உபவாசிக்க நேரம் இல்லை. அப்படி உயர்த்தப்படும் போது அநேகரை கூட தங்கிட்ட கிட்ட சேர்க்கிறது இல்லை. நண்பர்கள்ட்ட இருந்து விலகிடுறாங்க, உறவினர்கள்ட்ட இருந்து விலகிடுறாங்க, வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகிறாங்க. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனதுக்கு பிறகு கூட இருக்கிற நண்பர்கள் கேட்குறாங்க, நீ எப்படி இந்த வெளிநாட்டுக்கு போன, எங்களுக்கு எப்படியாவது உதவி செய். அவங்க சொல்கிறாங்க, இது எப்படி வந்தேனே எனக்கு தெரியாது, எங்கள் மாமா உதவி செஞ்சாங்க, எங்கள் சொந்தக்காரங்க உதவி செஞ்சாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. தேவஜனமே, ஒருத்தர் உயர்த்தப்படும் பொழுது தாங்களை சுற்றி இருக்கிறவங்கள மறக்கிறோம்.
தேவஜனமே, சாத்தான்ட்டு இருந்த அந்த ஆசீர்வாதம் வந்திருக்குதா? அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் நமக்கு தேவையில்லை. ஒரு மனிதனுடைய ஜீவனுக்காக அவன் ஆசீர்வாதத்தை கொடுக்கவும் செய்வான், எடுக்கவும் செய்வான். விழிப்புள்ளவர்களாக இருக்க வேண்டியது அவசியம். இன்றைக்கி கிறிஸ்துவுடைய அன்பை விட்டு பிரிப்பது எதை? பத்து கட்டளை வாசிக்கிறோம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் இருபதாவது அதிகாரத்தில் ஒன்றாவது வசனத்திலிருந்து பதினேழு வரைக்கும் வாசிக்கிறோம். பத்து கட்டளைகள். இந்த கட்டளையில இருந்து கிறிஸ்துவுடைய அன்புல இருந்து உங்களை எந்த காரியம் பறிச்சாலும் சரி, அது சாத்தான்ட்டிருந்து வருகிறதாம். எச்சரிக்கை இருக்க வேண்டியது அவசியம். வேலையா, தொழிலா, படிப்பா, ஆசீர்வாதமா, செல்வமா, எதுவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவின் அன்பை விட்டு உங்களை பிரிக்காதபடி எச்சரிக்கையா இருங்க. ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இந்த உலகத்தில் ஆசீர்வாதம் எப்படி வேணாலும் வரலாம். இல்லை ஆண்டவரே, எப்படி வேணாலும் வந்ததுன்னா அதில் சாபம் வரும், வியாதி வரும், சமாதான குலைச்சல் கூடவே வரும். ஒருபோதும் துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. தகப்பனே, சாத்தான்ட்டிருந்து வரக்கூடிய ஆசீர்வாதம் எங்களுக்கு வேண்டாம். கொஞ்சமாக இருந்தாலும் சரி உங்ககிட்ட இருந்து வரட்டும்பா. துன்மார்க்கனுக்கு இருக்கிற அநேக செல்வ திரட்சியை பார்க்கலாம், நீதிமானுக்கு இருக்கிற கொஞ்சமே நல்லது நாங்கள் வசிக்கிறோமே. தகப்பனே, உங்ககிட்ட இருந்து ஆசீர்வாதம் வரட்டும். கிறிஸ்துவுடைய வசனத்திலிருந்து, தேவனுடைய கட்டளையிலிருந்து, தகப்பனே உம்முடைய ஆலயத்தோட ஐக்கியத்திலிருந்து பிரிக்கிற எதுவும் எங்களுக்கு வேண்டாம்ப்பா. பரிசுத்த குலைச்சலாகாதபடி எங்களை காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். வசனத்தை விட்டு விலகாதபடி அவருடைய வசனத்துக்கு ஒப்பு கொடுங்க. நிறைவான ஆசீர்வாதம் வருவதாக. ஆமென். God bless you.